அப்படி நீங்க என்ன செஞ்சீங்க? கடைசி நேரத்தில் வசமாக சிக்கிய சின்னவர் முதல்வர் கனவு கலைந்தது. தமிழகத்தில் இன்னும் 10 மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் தேர்தல் பணிகளில் அரசியல் கட்சிகள் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். ஆளும் கட்சியான திமுக மாவட்டந்தோறும் புதிய பொறுப்பாளர்களை நியமித்து தேர்தல் பணிகளில் கவனம் செலுத்தி வரக்கூடிய நேரத்தில் udhayanithi சொன்ன ஒரு வார்த்தையால் மக்களிடம் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. 2021 சட்டமன்ற தேர்தலின் போது திமுக சொன்ன வாக்குறுதிகளில் இதுவரை முழுமையாக முடிக்கவில்லை என்ற விமர்சனம் வந்த வண்ணம்தான் உள்ளது. ஆனால் திமுகவினர் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிவிட்டதாகவும் விடுபட்டது வரக்கூடிய நாட்களில் முதல்வர் செய்து கொடுப்பார் என்று பொதுவெளியில் பேசி வருகின்றனர். இந்நிலையில்தான் udhayanithi ஸ்டாலின் இன்னும் ஒரு ஆண்டில் தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. அந்த தேர்தலுக்கு நாம் இப்போதிலிருந்தே தயாராக வேண்டும். கடந்த 4 ஆண்டுகளில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் என்னென்ன திட்டங்களை மக்களுக்காக செயல்படுத்தி வருகின்றனர் என்பதை அடுத்த ஓராண்டு ஒவ்வொரு வாக்காளராக சந்தித்து நாம் எடுத்து சொல்ல வேண்டும். குறிப்பாக மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, மகளிருக்கு விடியல் பயணம் என பல திட்டங்களை முதல்வர் நிறைவேற்றி செயல்படுத்தி இருக்கிறார். இந்த திட்டங்கள் எல்லாம் தொடர வேண்டும் என்றால், இது போன்ற பல நல்ல திட்டங்கள் தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் 234 தொகுதிகளில் 200 தொகுதியாவது நாம் இலக்காக நிர்ணயித்து ஜெயித்து காட்ட வேண்டும். அதற்கு முன்மாதிரியாக சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியின் வெற்றி அமைய வேண்டும். எனவே உங்களில் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அவருடைய வெற்றிக்கு உழைத்து வெற்றியை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என பேசினார். இந்த வீடியோவை திமுகவினர் இணையத்தில் பரப்ப நீங்கள் சொன்ன திட்டமெல்லாம் முதலில் மக்களுக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்துங்கள். அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை சொன்னீர்கள், ஆனால் கடைசியில் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டுமே என்று சொல்லி மக்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தீர்கள். அடுத்ததாக மாணவர்களுக்கு தொகை கொடுத்து போதையில் தள்ளிவிட்டீர்கள் என்றும் ஆசிரியர்களுக்கு சொன்ன வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. இதில் திமுகவின் சாதனையை மக்களிடம் கொண்டு சேர்க்கலாம், வேண்டாம், அவர்களுக்கு தெரியும், மீண்டும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார்கள் என்ற விமர்சனத்தை நெட்டிசன்கள் அடுக்கி வருகின்றனர். திமுகவில் இளைஞரணியில் இருந்து எம்எல்ஏவாக தேர்வு செய்த udhayanithi க்கு உடனடியாக அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துணை முதல்வர் பதவியும் பெற்றார். இப்பொழுது முதல்வர் வேட்பாளராகவும் udhayanithi ஸ்டாலின் தேர்ந்தெடுப்பதாக கூறப்படுகிறது. இப்படியே பேசினால் மக்கள் கொடுக்கும் பாடத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.